வணக்கம், நான் தான் உங்க SK Cars Kambli Kannan பேசுறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா கம்பெனிங்க. KUV 100 model பாத்துக்குங்க. 2016 மாடலுங்க. வண்டியோட ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம உள்ள வீடியோக்குள்ளார பாத்துடலாம் வாங்க. நம்ம வண்டி பாத்தீங்கன்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா கம்பெனிங்க. மகேந்திரா அண்ட் மகேந்திராவில் பாத்தீங்கன்னா KUV 100ங்க. நம்ம வண்டி பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. 90,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ரன் ஆயிருக்குங்க. டாப் வேரியன்ட்டுங்க. நம்ம வண்டி FC பாத்தீங்கன்னா 2031 வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா லைவல் இருக்குங்க. மற்றபடி வண்டியோட கண்டிஷன் எல்லாமே வந்து பாத்துடலாம் வாங்க. நம்ம வண்டியோட பாடி கண்டிஷன் பாத்துடலாம் வாங்க. இப்போ நம்ம வண்டி பாத்தீங்கன்னா 2016 மாடலுங்க. எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடக்கலைங்க. பாருங்க, எந்த கிராச்சஸோ எந்த டென்ட்டோ எதுவுமே இருக்காது. நீட்டா இருக்கு பாத்துங்க பாடி லைனு. நம்ம வண்டியோட கலர் பாத்தீங்கன்னா ஆரஞ்சுங்க. ஆரஞ்சுல டாப் வேரியன்ட்டுங்க. கம்பெனி அலாய்ஸு, ABS, air bag எல்லாமே வந்துருங்க நம்ம வண்டியில. எந்த ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது பாத்துக்குங்க. நீட்டா இருக்கும். ஃப்ரண்ட் பம்பர்ல மட்டும் லைட்டா இருக்கு பாத்துக்குங்க. நம்ம வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்துக்கலாம் பாத்துக்குங்க. நம்ம வண்டியோட டயர் பாத்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. ஒரு 80% இருக்கு பாத்துக்குங்க ஃப்ரண்ட் டயரு. பேக் டயர் பாத்துக்குங்க, ஒரு 70% இருக்கு பாத்துக்குங்க. கம்பெனி அலாய்ஸுங்க. பேக் டயரு ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஆவரேஜ் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஃப்ரண்ட் டயர் பாத்துக்குங்க, பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான். ஒரு 80% இருக்கு பாத்துக்குங்க. நம்ம வண்டியோட எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறதுக்கு பாத்துக்குங்க. ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. 2016ங்க. PG அப்படிங்கிற ஒரு இதுல வந்துருங்க. பாருங்க, எல்லா கிளாஸ்லயுமே பஞ்சிங் வந்து எதுவுமே மாறி இருக்காது. கிளாஸ் எதுவுமே மாத்திருக்க மாட்டாங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை பாத்துக்குங்க. எல்லா டோர் கிளாஸுமே 2016 தாங்க. மேனுஃபேக்சர் டேட் வந்துரு பாத்துங்க.
ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. ஃப்ரண்ட் கிளாஸும் பார்த்துக்குங்க. ஒரிஜினல் எல்லாமே கம்பெனி ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் நம்ம வண்டி இல்லை பார்த்துக்குங்க. நம்ம வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. நம்ம வண்டியோட ஃப்ளோர் மேட் பார்த்துக்குங்க. ரெட் கலர் போட்டிருக்காங்க. மேலே கட் மேட் போட்டிருக்காங்க பார்த்துக்குங்க. நம்ம வண்டியோட சீட்டு பார்த்துக்குங்க. வண்டி கலருக்கு தகுந்த மாதிரியே ரெட் கலர்ல போட்டிருக்காங்க. நல்லா பஃப் பண்ணீங்க. அது போக பார்த்தீங்கன்னா இது 5 சீட்டர் வண்டின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் இது வண்டி பார்த்தீங்கன்னா 6 சீட்டருங்க. 6 பேர் போகிற மாதிரி பண்ணிருக்கு பார்த்துக்குங்க. முன்னாடி வந்து 3 பேர் வந்து தாராளமா போக முடியுங்க. நம்ம வண்டியோட டேஷ்போர்ட் பார்த்துக்குங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க. கம்பெனி ஒரிஜினல் சீட்டுங்க. நம்ம வண்டியோட டேஷ்போர்ட் பார்த்துக்குங்க. நீட்டா ஃபினிஷிங் கோட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்துக்குங்க. நம்ம வண்டியில பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துருதுங்க. ப்ளூடூத்து, ஹெட்ஃபோனு எல்லாமே, ஃபோன் கனெக்ட் எல்லாமே பண்ணிக்க முடியுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில ஸ்டேரிங் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம் பார்த்துக்குங்க. மேலையும் கீழையும் நம்ம லாங் டிரைவிங் போகும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் கிடைக்குங்க. நான் ஏசிக்கு. ஏசிக்கு பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் கிடைக்கும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு பாத்துக்குங்க. இது டாப் எண்ட் மாடல் பாத்துக்குங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துரும். அது போக பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துருது, கம்பெனி அலாய்வில் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில வீடியோ சிஸ்டம் மாட்டிருக்காங்க பாத்துக்குங்க. Extra reverse camera plus video screen மாட்டிருக்காங்க பாத்துக்குங்க. நம்ம வண்டி பின்னாடி சீட் பாத்துக்குங்க. ஃப்ளோர் மேட்டு எல்லாமே நீட்டா இருக்கு பாத்துக்குங்க. கட் மேட் போட்டிருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா பின்னாடி பாத்துக்குங்க, நல்லா ஹெட்ரெஸ்ட் ஃப்ரீயா உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கு பாத்துக்குங்க. பின்னாடி 3 பேர் தாராளமா உட்காந்துட்டு போலாங்க. வண்டி நல்லா ஹைட்டு. முன்னாடி 3 பேர் போக முடியும், பின்னாடி 3 பேர் போக முடியுங்க. ஃப்ரீயா இருக்கு பாத்துக்குங்க இடம். நம்ம பின்னாடி வந்து லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு போறதுக்கு டிக்கி எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பாத்துடலாம் வாங்க. நம்ம வண்டியோட டிக்கி லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு போறதுக்கு எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பாத்துக்குங்க வாங்க. ஸ்டெப்னி பாத்தீங்கன்னா பின்னாடி தான் இருக்கும். ஸ்டெப்னி நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு பாத்துக்குங்க. ஜேகே டயருங்க, 50% இருக்கு பாத்துக்குங்க. நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா லக்கேஜ் ஃபுல்லா வச்சுக்கலாங்க. இன்னும் அதிகமா இருக்குதுனாலும் தாராளமா நீங்க சீட்டை ஃபோல்டு பண்ணி கூட வச்சுக்கலாம் பாத்துக்குங்க. இது ஃபுல்லா வந்து நம்ம ஃபுல்லா லக்கேஜ் வச்சுட்டு போக முடியும் பாருங்க.
லாங் டிராவலிங் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம வண்டியில் லக்கேஜ் எல்லாம் எல்லாமே ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக முடியுங்க. நம்ம வண்டியோட இன்ஜின் பார்த்துடலாம் வாங்க. நம்ம வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா 1198 சிசிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 24 வரைக்கும் கிடைக்குங்க. 3 சிலிண்டரு தான், அதனால நல்ல மைலேஜுங்க. பிக்கப்பும் நல்லா பிக்கப்பா இருக்குங்க. பேட்டரி எல்லாமே கண்டிஷன்ல இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை, பார்த்துக்குங்க. நீட்டா இருக்கும். நம்ம இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. சவுண்டு பாருங்க, நீட்டா இருக்கும். கியர் பாக்ஸ் பெட்டு எல்லாமே நீட்டா இருக்கு, பாத்துக்குங்க. லைட்டா வைப்ரேஷன் மட்டும் இருக்குங்க. பெட்டு மட்டும் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. பார்த்துட்டீங்கன்னா அதுவும் நீட்டா இருங்க. இந்த வைப்ரேஷன் இருக்காதுங்க சுத்தமா. கூலண்ட் ஆயில் எல்லாமே நீட்டா இருக்கு, பாத்துக்குங்க. நம்ம வண்டி என்ன கண்டிஷன் இருக்கு, சஸ்பென்ஷன் எல்லாமே எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சீட் பெல்ட்டுங்க, சேஃப்டி. நம்மளும் சேஃப்டிங்க, ஆப்போசிட்ல வரவங்களுக்கும் சேஃப்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் சூப்பரா இருக்குதுங்க. சாவியை நீங்க டச் பண்ணீங்கன்னாவே ஸ்டார்ட் ஆயிரும், பாத்துக்குங்க. இன்ஜின் நாய்ஸ் எல்லாமே நீட்டா இருக்குங்க. இன்ஜின் நாய்ஸ் எல்லாமே நீட்டா இருக்கு, பாத்துக்குங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. நம்ம வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. சஸ்பென்ஷன்லாம் நீட்டா இருக்கு, பாத்துக்குங்க. நம்ம வண்டியில பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்ல மைலேஜ் தருங்க. ஹைவேஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசிக்கு 23 வரைக்கும் கண்டிப்பா கிடைக்குங்க. நான் ஏசிக்கு 24 வரைக்கும் கிடைக்குதுங்க. நல்லா ஸ்மூத்தா இருக்குங்க வண்டி. இன்ஜின் பெட்டு மட்டும் கொஞ்சம் கம்ப்ளைண்டா இருக்குங்க. அதனால கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்கும், பாத்துக்குங்க. மற்றபடி எல்லாமே நீட்டா இருக்குங்க. சஸ்பென்ஷன் எல்லாமே 4 சஸ்பென்ஷனுமே நீட்டா இருக்கும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்லேயே நம்ம வந்து எல்லாமே மெனு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், பாத்துக்குங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 6 சீட்டுங்க. அதனால கீர் வந்து KUV 100க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல வந்துருங்க. இந்த இடத்துல தான் இருக்குங்க கீர் நாப்பு. அப்போ பார்த்தீங்கன்னா வண்டி லாங் டிரைவ் எல்லாம் பண்ணும்போது நம்ம ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைச்சோம்னா நம்ம மின் பார்த்துக்குங்க, எப்படி வேணாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம வண்டியில பார்த்தீங்கன்னா சேஃப்டிங்க. சேஃப்டிக்கு ஏர் பேக் கொடுத்துருக்காங்க பாத்துங்க. ரெண்டு பக்கம் ஏர் பேக் வந்துடும் ஃப்ரண்ட்ல. நம்ம வண்டியோட நிறை குறை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து முழுமையா தெரியப்படுத்திட்டேங்க. அது போக வண்டியோட டெஸ்ட் டிரைவும் பண்ணி காமிச்சாச்சு. வண்டி என்ன கண்டிஷன் இருக்கு, சஸ்பென்ஷன் எல்லாமே எப்படி இருக்கு அப்படிங்கறது எல்லாமே முழுமையா உங்களுக்கு தெரியப்படுத்திட்டுங்க. நம்ம வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எஸ்கே கார்ஸின் மூலியமா 3,65,000 ரூபா மட்டுமே சொல்றேங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் எல்லாம் கிடையாதுங்க. எவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ணி தரேங்க. ரொம்ப நன்றிங்க.